ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே 17வது அதிகாரம் 34:17. எசேக்கியேல், என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். ஆட்டுக்கும் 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 வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரே மந்தைதான், மேய்ப்பன் ஒருவர்தான். ஆனால் அந்த பூமியிலே தேவன் அநேகர் தம்முடைய மந்தையை மேய்க்கும்படியாக மந்தையை கர்த்தருடைய கரத்திலே, கர்த்தர் அந்த உலகத்திலே உண்டாக்கப்பட்ட மந்தை மேய்ப்பர்களிடத்திலே ஆடுகளை கொடுக்கிறார். இந்த மந்தையானது தேவனால் நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆட்டுக்கும் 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 வெள்ளாட்டு கடாக்களுக்கும். இன்னைக்கு நிறைய மந்தை என்கிற பெயரிலே என் அன்பு தேவ பிள்ளையே, மந்தை பெருகிறது போல ஜனங்களை பெருக செய்வேன் என்று சொன்ன கர்த்தர், அந்த பெருக்கத்துக்குள்ளாக ஆண்டவர் நியாய தீர்ப்பை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையிலே கூட உன்னை போல இருக்கிற மனிதர்கள், உன்னை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், உன் கூடவே இருந்து கொண்டிருக்கிறவர்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, பசுந்தோல் போத்த புலியைப் போல, நரித்தோலை போட்ட ஆட்டை போல, ஆட்டுக்கடாக்களைப் போல உன்னிடத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கலாம். தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது, இதுவும் ஆடுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஆட்டுக்கும் உண்மையாய் கர்த்தருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டுக்கும் கர்த்தர் நம்முடைய மேய்ப்பரா இருக்கிறார் அல்லவா, நாம் அவருடைய மந்தையா இருக்கிறோம் அல்லவா, இதே மந்தைக்குள்ளாக புகுந்து வேலை செய்கிற அந்த குள்ளநரியை போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கெட்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி கொண்டிருக்கிறானே, அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாய் நான் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். உன் பிரச்சனையிலே, உன் போராட்டத்திலே, உன் வாழ்க்கையிலே உன் கூடவே இருந்து கொண்டு இன்னும் அதை எரிய விட்டு கொண்டு, இன்னும் அதை தூற்றிக்கொண்டு, இன்னும் அதை எண்ணெய் ஊற்றி இன்னும் எரியட்டும் இன்னும் எரியட்டும் என்று சொல்லி கூடவே இருந்து கொண்டு எரியிற வீட்டில் எண்ணெயை ஊற்றுகிற பழமொழியை போல அவர்களும் கூட இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை கர்த்தர் நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நல்லவனை போலவே இருந்தியடா, இப்படி காலவாரிட்டு போயிட்டியாடா, நல்லவனை போலவே இருந்தியடா, இப்படி பழி வாங்கிட்டியாடா, நல்லவனை போலவே இருந்தியாடா, இப்படி மறைமுகமாக செய்துட்டியாடா. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். எலிசாவுடைய வேலைக்காரனாகிய கேயாசை எடுத்துக்கொள்ளுங்கள். கூடவே தான் இருந்தான். அந்த பணத்துக்காக, அந்த பொருளுக்காக, அழிந்து போகிற அற்ப அந்த காரியங்களுக்காக நாகமானிடத்திலே போய் வெகுமானங்களை வாங்கி கொண்டு வந்தான். ஒரு தீர்க்கதரிசியோடு கூட இருக்கிற ஒரு வேலைக்காரன். அல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் ஏமாத்திரம் ஒண்ணுமே கிடையாது. அழகா நம்மளை போட்டு என்ன பண்ணுவான், சிக்க வச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனால் அப்படிப்பட்டவனை பார்த்து சொல்றார், அவனும் ஆடு தானே, ஆட்டுக்கடாவா கூட இருக்கட்டும், பெரிய வீரனா கூட இருக்கட்டும், திறமசாலியா இருக்கட்டும், புத்திசாலியா இருக்கட்டும், ஆம்பளையா கூட இருக்கட்டும், நியாயத்தை நான் செய்வேன், நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ உனக்கு தெரியாது தாசா, இப்போ தெரியாது. உன் சந்ததி அறுப்பா இருப்பாரு, உன் சந்ததியை வச்சு அறுப்பார், செய்வார், அப்பதான் தெரியும். ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் மனுஷர்களை உண்டாக்கினது நிமித்தம் மனஸ்தாபத்தான் பட்டார். அதனால் நம்ம கூட இருக்கிறவனை குறித்து நம்ம சந்தோஷப்படவே முடியாது. உன் வீட்டாரே சத்துரு என்று சொல்லியிருக்கிறார். எதை குறித்து நம்ம சந்தோஷப்பட முடியாது. ஏன்னா அவன் அப்படிதான் கூடவே இருந்தான். யாரு? ஒரே பந்தி. தோமாவை எடுத்துக்கு, பேதுரு எடுத்துக்கு, மறுதளிச்ச பேதுரு தானே, சந்தேகப்பட்ட தோமா தானே. ஏசாமிக்கு அந்த நிலைமை, உனக்கு எனக்கு ஏமாத்துறோம். ஸோ ஆனால் ஒன்று, அந்த தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி நியாயம் விசாரிப்பார், நியாயத்தை கொண்டு வருவார், நீதியை கொண்டு வருவார். அவன் பரிசுத்தவனா இருக்கட்டும், பரிசுத்தவாட்டியா இருக்கட்டும், மந்தையில் இருக்கிற நீதிமானா கூட இருக்கட்டும், எவனா இருந்தாலும் சரி, என் அன்பு தேவ பிள்ளையே, நியாயம் தீர்ப்பார். ஆட்டுக்கும் மாட்டுக்கும், ஆட்டுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் என் அன்பு தெய்வ பிள்ளையே நியாயம். அது எப்பேற்பட்ட உயர்ந்ததாக இருக்கட்டும், தாழ்ந்ததாக இருக்கட்டும், அது எந்த மந்தையாக இருக்கட்டும், அது கொஞ்சமான மந்தையாக இருக்கட்டும், பெருத்த மந்தையாக இருக்கட்டும், அல்லது கொஞ்சம் உறவுகளாக இருக்கட்டும், அல்லது பெருத்த உறவுகளாக இருக்கட்டும், பணம் பல விதத்தில் செல்வாக்கு உள்ளவர்களாக இருக்கட்டும், கர்த்தருடைய நியாய தீர்ப்பிலே அது இங்கே உண்டாகும், இந்த பூமியிலே உண்டாகும். ஒருவனும் அவர் கரத்தை தடுக்க முடியாது, தூக்கு நூலை ஒருவனும் அறுக்க முடியாது, அவர் தூக்கி பிடித்து ஒரு காரியத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. சடுதியாய் நியாய தீர்ப்பு வருகிறது. வரும், வந்துருச்சு, வந்துருச்சு, அது நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில எவன் அநீதி செய்தானோ, உனக்கு விரோதமாக எவன் எழும்பினானோ, உனக்கு விரோதமாக கூட இருந்து எவன் குழி பறித்தானோ, என் அன்பு தேவப்பிள்ளை, அதே குழியிலே கர்த்தர் அவனை தள்ளுவார். இதுவே நியாய தீர்ப்பு. அதே காரியத்திலே கர்த்தர் அவனை அடிப்பார். இதுவே நியாய தீர்ப்பு. அதே காரியத்திலே என் அன்பு தேவப்பிள்ளையே அவனை ஒன்றுமில்லாதபடிக்கு சங்கரிப்பார். இதுவே நியாய தீர்ப்பு. இது நடக்கும். மரணமும் நடக்கும், மரணமும் நடக்கும். செபிக்கலாம். அவனுக்கு மரணமும் உண்டாகும். செபிக்கலாம். மகா இரக்கம கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். என் பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே, மந்தையை போலவே இருக்கிற ஜனங்களைப் போலவே இருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சில குள்ள நரிகளையும் குழி நரிகளையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், பலவிதமான ஆண்டவரே சிங்கத்தை போல எவனை கெச்சிக்கலாமே என்று சொல்லி வகை தேடிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே பிசாசு பிடித்த ஆண்டவரே அப்பா மனுஷர்களை உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களுக்கு நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பீராக, நியாயம் விசாரிப்பீராக. நாங்கள் உம்முடைய ஆண்டவரே பிள்ளைகள் என்பதை கர்த்தர் நீர் ஆண்டவரை விளங்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. கரம் கூட இருக்கட்டும், எங்களோடு கூட இருக்கட்டும். எங்க கூட இருக்கிறவர் நீதி உள்ள நியாயாதிபதி என்று சொல்லி நாங்கள் சாட்சி சொல்ல தெய்வமே இயேசுராஜா நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இப்பொழுதும் ஆண்டவரை ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலே அநீதிகளை எவர்களெல்லாம் செய்தார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே நீ நியாயத்தை கர்த்தர், நியாய தீர்ப்பை கர்த்தர் உண்டாக்கும்படியாக, நீதியை என் பிள்ளைகளுக்கு வழங்கும்படியாக ஜெபிக்கிறேன். விடுதலையின் கரம் கூட இருக்கட்டும். நியாயத்தை செய்ததுக்காக நன்றி அப்பா. கரத்தில் ஒப்புக்கொடு. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.